Hi friends, welcome to T S Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே நிறையா ஜிமிக்கி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏடி ஜிமிக்கி. நல்லா என்னோட மூணு விரலுக்கு வர்ற மாதிரி இருக்குது. கீழே ஃபுல்லாக முத்து ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. கல் எல்லாமே பியூர் ஏடி கல்லில் வருது. எல்லாமே அழகாக இருக்குது. உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவாய்க்கு அஞ்சு ரூபான்னு எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது கெம்பு ஜிம்கி மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். முத்து கீழே ஃபுல்லாக கையிலேயே வந்து கட்டியிருப்பாங்க. பீகாக் ஜிம்கி திருகாணி டேப்பில் தான் வரும். அடுத்து பார்க்குறதுமே பியூர் ஏடி கல் வச்ச மாதிரி குட்டி குட்டி கல்லாக இருக்குல்ல, ரொம்ப பொடி ஸ்டோன் வச்சுருக்காங்க. எல்லாமே பல் பிட்டிங்கில் வருது. ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரும். திருகாணி டேப்பில் வரும். இது எல்லாமே உங்களுக்கு இதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து இது கொஞ்சம் பெரிய சைஸு, இதுலேயே சின்ன சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குங்க. இது வயலட் கலர், கலர்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து கலர்ஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட்டில் வருது. அழகான டிஸ் டிசைன், நியூ டிசைனில் வந்திருக்கு. ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே எனி டைம் உங்களோட ஃபோன் கால்ஸ் மெசேஜ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. அடுத்து ஃபுல் ரூபியில் காட்டிகிட்டு இருக்கோம். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் வந்து உங்களுக்கு பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாமே கல் கொடுத்துருக்காங்க. கல் எல்லாமே பியூர் ஏடி கல். அடுத்து ரூபி வித் ஒயிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இதுக்கும் கம்மலில் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக வரும். கம்மல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபிலையும் கீழே வந்து ஜிம்கியில் ரூபி வித் ஒயிட் கல்லுமே கொடுத்துருப்பாங்க. கீழே குட்டி குட்டியாக அந்த ஹேங்கிங் ஆடுறது அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற இந்த ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர இந்த இந்த ஜிம்கி தான் ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து ஸ்க்ரூ பேக் தான். ஸ்க்ரூ பேக் ஃபுல்லாமே நாங்கள் கீழே நோட் பண்ணியிருக்கேன். சரி, நீங்கள் த தனியாக அதுக்காக என்கொயரி கேட்க தேவையில்லை. அழகாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபார்மிங்னாவே உங்களுக்கு அந்த தங்கத்தோட லுக் வந்துடும். பர்டிகுலராக இந்த ஜிம்கி அவ்வளோ ஹாட் சேலு. நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இது மேட் ஃபினிஷில் வருது. ப்ரீமியம் குவாலிட்டி மேட் ஃபினிஷில் வர லக்ஷ்மி ஜிம்கா தான் பார்த்துட்ருக்கோம். இது கெம்பு ஸ்டோன் ஃபுல்லாமே வச்சுருக்காங்க. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் கொடுத்துட்டு மேலே லக்ஷ்மி ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. இது புஷ் பேக் வர்ற மாதிரி இருக்கும். ஃபோர் டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணி. நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அழகான ஜிம்கி, பிரைடல் ஜிம்கி, புஷ்பேக் தான் வரும். கீழே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு முத்து கட்டியிருப்பாங்க. ஆனால் இது அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ hot sale. Six ninety free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுலேயுமே கலர்ஸ் இருந்துச்சு. இப்போதைக்கு நம்மள்ட்ட ஃபுல் ரூபி கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலக்கா ஜிம்கி. இதுலேயுமே ரெண்டு டிசைன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபைவ் நைன்ட்டி ஸ்க்ரூ பேக் தான் வரும். இது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். பாலக்காவுமே வந்து அந்த கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாலக்காய் கட்டை கோல்டுக்கு வைக்கிற பியூர் பாலக்காய் கட்டை தான் நம்ம இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் ஜிம்கா.
கம்மலோட டிசைன் அண்ட் ஜிம்காவோட டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே ஸ்க்ரூ பேக்கில் வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்க முடியும். கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.